தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா, தென்னிந்தியாவினுடைய திரிவேணி சங்கமம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பவானி கூடுதுறையில் அமைந்திருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஈரோட்ல இருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சேலத்துலேருந்து வரீங்க அப்படின்னா அது கொஞ்சம் லாங் Distance தான், ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா ரீச் ரீச் பண்ணணும் அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஆர்ச் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லேண்ட்மார்க்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆர்ச்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோயில் வந்து ராஜகோபுரமே வந்து பார்த்தோன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராஜகோபுரம் இருக்குது. ஸோ கோயிலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கோயில்னே சொல்லாங்க. ஸோ ஈரோட்டில் இருக்கிறதுலே பெரிய கோயில் அந்த கோயில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லெவலில் வச்சுருக்காங்க அந்த கோயில். நம்ம முன்ன பார்த்த மாதிரி வந்து பார்த்தோன்னா தென் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். அது எதனால் அப்படின்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த கோயில் பக்கத்தில் மூன்று விதமான நதிகள் வந்து பார்த்தோன்னா ஒரே இடத்துல சங்கமிக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன நதிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காவிரியாக இருக்கட்டும், பவானி ஆறாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத அமிர்த நதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்குது. அதை வந்து பார்த்தோன்னா அமுத நதி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த மூன்று நதிகளும் வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரே இடத்துல சங்கமிக்குது. அதன் காரணமாக தான் இங்கே இருக்கக்கூடிய ஈசனுக்கும் வந்து பார்த்தோம்னா சங்கமேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா அந்த மெயின் என்ட்ரன்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ராஜகோபுரம் வழியாகவும் வரலாம். நம்ம வந்து பார்த்தோன்னா வண்டியை நிறுத்திட்டு அந்த சைடில் இருக்க என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்தோம். ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிவன் தலமாகவும் சொல்லலாம், இதை வந்து பார்த்தோன்னா விஷ்ணு தலமாகவும் சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டு சன்னதிகளுக்கும் சேர்ந்த மாதிரியான ஒரே ஒரு ராஜகோபுரம் தான் இந்த ராஜகோபுரம் வச்சுருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆதிகேசவ பெருமாள் கோயில் வந்து பார்த்தோன்னா உள்ளே இருக்குது. ஸோ அவங்களுடைய தாயார் கோயிலும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா சிவன் அப்புறம் அம்மன் தாயார் அவங்களுக்கான ஒரு சன்னதி வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக இருக்குது. நீங்கள் முதல்ல வந்தீங்க அப்படின்னா அந்த ஆதிகேசவ பெருமாள் அந்த சன்னிதி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரைட்டே வந்து பார்த்தோன்னா அதான் இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே போயிட்டு ஆதிகேசவ பெருமாள் அவங்கள வணங்கிட்டு அது பக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி நரசிம்மருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. ஸோ நரசிம்மர் சன்னதி, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அம்மன் தாயார் சன்னதி. ஸோ மூணு சன்னதி வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இடத்துலயே இருக்குது. ஸோ ஏன் இது வந்து தென் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி அந்த அது வட இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கங்கை யமுனை சரஸ்வதி வந்து பார்த்தோன்னா ஒரே இடத்துல கலக்கும்ல. ஸோ அந்த இடத்த வந்து பார்த்தோன்னா திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லி அழைப்ப அழைக்கப்படும். அங்கேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சரஸ்வதி நதி அப்படிங்கிறது பார்த்தோன்னா கண்ணுக்கு தெரியாததாக இருக்கும். ஸோ அதன் காரணமாக தான் வந்து பார்த்தோன்னா அதே அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து பார்த்தோன்னா தென் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்படியே கோயிலையும் ஒன்று ஒன்றா பாட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா நரசிம்மர் இருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தோன்னா கருடாழ்வார் வச்சுருப்பாங்க.
ஸோ வேணுகோபாலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்குது. ஸோ இந்த சன்னதிக்கு பின்னாடியும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு பசுமாடு வந்து பார்த்தோம்னா இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு உடல் முன்னாடி பின்னாடி வந்து பார்த்தோம்னா ரெண்டு தலை இருக்க மாதிரி வந்து பார்த்தோம்னா சிற்பங்கள் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ நீங்கள் அங்கே சாமி கும்பிட்டு அப்படியே முன்னாடி வந்தீங்க அப்படின்னா, ஸோ அடுத்த சன்னதி வந்து பார்த்தோம்னா பெரிய சன்னதியாக எது இருக்குது அப்படின்னா அம்பாள் சன்னதி வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ அந்த கோவிலினுடைய Timing அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. ஸோ விசேஷ நாட்களில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன பின்ன ஆகும். இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்க பேர் வந்து சங்கமேஸ்வரர் தான். அவங்களுக்கு என்னென்னலாம் வேறு பேர் இருக்குது அப்படின்னா அழகேசன், சங்கமநாதர், மருத்துவலிங்கம், வாணிலிங்கேஸ்வரர், வக்ரேஸ்வரன், நட்டாற்றீஸ்வரன், திருநன்னா உடையார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து அம்மன் தாயார். ஸோ அம்மன் தாயாருடைய சன்னதி வந்து பார்த்தோம்னா சுற்றி வந்துட்டு இருக்கோம் உள்ள. ஸோ அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா வேதநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பவானி, சங்கமேஸ்வரி, பன்னார் மொழியம்மை, பந்தார் விரலம்மை, மருத்துவநாயகி, வக்ரேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெயர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்மன் தாயாருக்கும் வந்து பார்த்தோம்னா இருக்குதுங்க. ஸோ இந்த கோவிலினுடைய தலவிருட்சம் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா இலந்தை மரம் தான். ஸோ அந்த இலந்தை மரமும் குபேரனோடும் வந்து பார்த்தோம்னா தொடர்புடையதாக தான் இந்த கோவிலினுடைய தலவரலாறு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த கோவிலினுடைய தீர்த்தம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காவிரி தீர்த்தம், பவானி, அப்புறம் அமிர்த நதி, சூரிய தீர்த்தம், சக்கர தீர்த்தம், தேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான தீர்த்தங்கள் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ அந்த இடத்தினுடைய புராண பேர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருநணா அப்படிங்கிறாங்க. அப்புறம் பவானி முக்கூடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய அம்மன் தாயார் பற்றி வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பிள்ளை தமிழ் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி அம்மன் தாயாருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா முருகனுக்குன்னு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. ஸோ முருகன் சன்னதிக்கு அடுத்ததாக தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த சிவபெருமானுக்கு சன்னதி இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் அப்படிங்கிறது வந்து சோமஸ்கந்த வடிவத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய முருகன் சன்னதியை வந்து பார்த்தோம்னா திருப்புகழில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு தலமாக இருக்குது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே வந்து பார்த்தோம்னா சிவன் ஆலயம் இருக்குது. ஸோ இந்த சிவ ஆலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தேவாரத்தில் பாடல் பெற்ற ஒரு தலமாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கோயில் வந்து பார்த்தோம்னா மூன்று பாடல் பெற்ற தலங்கள். அதாவது அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்காரு, திருஞான சம்பந்தர் தேவாரத்தில் பாடியிருக்காங்க, அதே மாதிரி அம்மனுக்கு வந்து பார்த்தோம்னா பிள்ளை தமிழ் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மூன்று விதமான பாடல்கள் பெற்ற தலமாக வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து பார்த்தோம்னா இன்னொரு சிவலிங்கம் வந்து பார்த்தோம்னா இருக்குது. அதை வந்து பார்த்தோம்னா ராவணன் பூஜிச்ச பூஜை பண்ண ஒரு சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
நீங்கள் அந்த சிவாலயத்தை ஒட்டி லெஃப்ட் சைடு உள்ளே வந்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு இடம் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவாலயம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதாவது கோடிலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. அந்த சன்னதியிலேருந்து நீங்கள் கீழே இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஆறு போயிட்டு இருக்குங்க. அது பக்கத்துலேயே ஒரு அம்மன் தாயார் சன்னதி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா பூட்டி தான் வச்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் அந்த பக்கம் சுற்றி வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் என்ன இடம் அப்படின்னா பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா இந்த இடம் வச்சுருக்காங்க. ஸோ பரிகாரம் பண்ணுறதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லா வகையான பரிகாரங்களும் வந்து பார்த்தோன்னா எல்லா விதமான தோஷங்களுக்கும் தனியாக இந்த இடங்கள்ல வந்து உங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம போயிருந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி. ஸோ அந்த நேரம் வந்து பார்த்தோன்னா கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருந்தாங்க. பூஜைகள் நிறையா போ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி மந்திரம் சொல்லி வந்து பார்த்தோன்னா பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா அதை வந்து காயத்ரி லிங்கம் அப்படின்னு சொல்லி அந்த பேர்லேயும் வந்து பார்த்தோன்னா அழைக்கிறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு மலைகளுக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா அமைஞ்ச மாதிரியான ஒரு தோற்றத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது இந்த தலத்திற்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்மகிரி அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தோன்னா முன்னாடி இருந்திருக்கு. ஸோ இதை சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விதமான மலைகளுக்கு நடுவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சிறப்பானதாக சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நதிக்கு வந்து பார்த்தோம்னா பவானி அப்படிங்கிற பேர் இருக்கு. அம்மன் தாயாருடைய பேரும் பார்த்தோம்னா பவானி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய தலத்தினுடைய பேர் வந்து பார்த்தோம்னா பவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பேரில் வந்து பார்த்தோம்னா இது எல்லாமே அழைக்கப்படுறது ஒரு சிறப்பான விஷயமா வந்து பார்த்தோம்னா சொல்லப்படுது. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா சுற்றி வந்துட்டோம். இது வந்து பார்த்தோன்னா என்ட்ரன்ஸ் உங்களுக்கு வெளியே போகிற அவுட் சைடு. உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு திருப்பி வந்து பார்த்தோன்னா அந்த போன இடத்துல இருந்து சுற்றி உள்ளே வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த இலந்த மரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே போகிறோம். ஏன் அப்படின்னா அந்த கோவிலினுடைய தலவரலாறு ஆல்ரெடி பார்த்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இலந்த மரத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ கோயிலோட தலவரலாறு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ வடக்கு திசைக்கு அதிபதியான குபேரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய புனித தலங்களையெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அங்கே தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் ஒவ்வொரு கோயிலுக்காக போயிட்டு கடைசியாக வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வர்றாரு. ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், அப்புறம் கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா தவம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மான், பசு, புலி அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம், யானை அப்படின்னு பல்வேறு வகையான விலங்குகள் வந்து எதுவும் வந்து பார்த்தோம்னா ஒன்னோட ஒன்று அடிச்சுக்காம ஸோ ஒரே இடத்துல வந்து பார்த்தோம்னா நீர் அருந்துற மாதிரி வந்து பார்த்தோம்னா பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அது எதுவுமே வந்து பார்த்தோம்னா தவம் பண்ணுற யாருக்குமே வந்து எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. சரி, இந்த இடத்துல வந்து நிச்சயம் வந்து பார்த்தோம்னா தெய்வீக சக்தி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் வந்து இந்த இடத்துல தவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தவம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீண்ட தவத்துக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா அவருக்கு வந்து சிவபெருமானும் திருமாலும் வந்து பார்த்தோன்னா குபேரனுக்கு தரிசனம் பண்ணி அந்த வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த இலந்த மரத்துக்கு கீழே வந்து சிவபெருமான் வந்து சுயம்புவாக வந்து பார்த்தோன்னா தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் தோன்றும் போது ஒரு அசரீரியாக வந்து பார்த்தோன்னா தோன்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குபேரனே உனக்கு என்ன வேற வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனது பெயரான அழகேசன் அப்படிங்கிற பெயரால் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் வந்து விளங்கி உன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து வேண்டும் வரம் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஸோ அன்னையிலேருந்து இந்த இடத்துடைய பெயர் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா தட்சிண அழகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதா வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ அந்த கோவிலினுடைய வேண்டுதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஏகப்பட்ட வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ வேண்டிக்கிறதெல்லாம் வந்து இங்கே நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய சனி பகவானுக்குன்னு ஒரு தனி சந்நிதி இருக்குது. ஸோ அவங்களும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சனி பகவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து பார்த்தோன்னா சிறந்த பரிகார தலங்களில் ஒன்றாகவும் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள் ரொம்ப ஷார்ட்டாகவே வந்து பார்த்தோன்னா சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.